அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப நல்ல தரிசனம்னா.
<laughs> தரிசனம்ங்கிறது நம்ம போய் கடவுளை பார்க்கறது இல்ல, கடவுள் நமக்கு கொடுக்கறது. நீ எத்தனை முறை கோயிலுக்கு போய் பார்த்தாலும் அதே உருவத்துல, அதே உயரத்துல, அதே இடத்துல, அதே இடத்தோட தான் அவர் இருப்பார். கூட்டம் அதிகமா இருந்தா ஒரு நிமிஷம் நிக்கிறதுக்குள்ள அங்கிருந்து தள்ளியே விட்டுருவோம். அதுக்கு பேரு தரிசனமா?
இப்படி குதர்க்கமா பேசுறதாலதான் முரளிக்கு உங்களோட ஒத்து போக முடியல.
நான் அவனோட தான் இருக்கேன். அர்த்தம் தெரியாம செய்யாதேன்னு சொல்றது தப்பா?
அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப நல்ல தரிசனம்னா.
<laughs> தரிசனம்ங்கிறது நம்ம போய் கடவுளை பார்க்கறது இல்ல, கடவுள் நமக்கு கொடுக்கறது. நீ எத்தனை முறை கோயிலுக்கு போய் பார்த்தாலும் அதே உருவத்துல, அதே உயரத்துல, அதே இடத்துல, அதே இடத்தோட தான் அவர் இருப்பார். கூட்டம் அதிகமா இருந்தா ஒரு நிமிஷம் நிக்கிறதுக்குள்ள அங்கிருந்து தள்ளியே விட்டுருவோம். அதுக்கு பேரு தரிசனமா?
இப்படி குதர்க்கமா பேசுறதாலதான் முரளிக்கு உங்களோட ஒத்து போக முடியல.
நான் அவனோட தான் இருக்கேன். அர்த்தம் தெரியாம செய்யாதேன்னு சொல்றது தப்பா? கேரளா, ஆந்திரா இப்படி எந்த ஊருக்கு போனாலும் நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன். ஏன்னா அவ பேசுறது எனக்கு புரியாது. அதே மாதிரி தான் சமஸ்கிருதம் தெரியாம கோயிலுக்கு போறது, அர்ச்சனை பண்றது, இதெல்லாம் தப்புன்னு எனக்கு மனசுல பட்டதை சொல்றேன். நாம எதுக்கு போடுறோம்னு கேட்டா அது பெருமாளோட பாதம்னு சொல்றா. அப்ப பெருமாளோட நெத்தியில இருக்கே அது யாரோட பாதம்னு எனக்கு கேட்க தோன்றது. ஸ்வேதஸ்வதரா உபனிஷத்து சொல்றது, ந சதுஷ்யே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பர்யதி கர்ச்ச நயனம் ஹிதாதிஷ்டம் மனசையா ஏனாமேவம் விதுர்முதஸ்தே பவந்தி. கடவுளின் உருவம் நம் கண்களுக்கு தெரியாது. யாரும் கடவுளை கண்டதில்லை. உள்ளத்திலும் இருதயத்திலும் ஆவியிலும் ஏற்றுக்கொள்கிறவர் ரட்சிப்பை பெறுவர்னு அர்த்தம். ஒன்று சாமுவேல் பன்னெண்டு இருபத்தி நாலு. நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நமக்கு இன்னொரு பிறவி கிடையாது. ஆனா இன்னொரு வாழ்க்கை உண்டு. அதுதான் நித்திய ஜீவன். அதுக்குத்தான் முக்தி அடையிறது, மோட்சம் போறதுன்னு சொல்றோம்.
எல்லா தெய்வமும் ஒண்ணுதானேனா? எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அதை அடைஞ்சுதானே ஆகணும்.
இல்ல ராஜம்மா, நான் எல்லா வேதங்களையும் ஆராய்ஞ்சு படிச்சேன். கடவுளை வணங்கு, கடவுளை போற்று, கடவுள்கிட்ட பாவ மன்னிப்பை கேளுன்னு. ஆனா வேதங்கள்ல எந்த கடவுளுடைய பேரையும் சொல்லல.
கதா உபனிஷத்தம் மூணு பதினொன்னு சொல்றது, அவயத்தத் புருஷாபர புருஷன் நா பரம் கிஞ்சித் சகஸ்தாதி. இந்த புருஷ மேன்மையானவர் இல்லை, அவரே மோட்சத்துக்கு வழி. ரிக்வேதத்துல புருஷ சுத்தம் சொல்ற புருஷா என்பவர் என்றென்றும் அறியாரும் ஒரே மேன்மையான புருஷா. அவரைத்தான் பிரஜாபதின்னு ரிக்வேதம் சொல்றது. பைபிள் ஒன்று தீமோத்தேயு ரெண்டு அஞ்சுல தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக் கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. வேதங்கள் சொல்ற பிரஜாபதி தான் இயேசுக்கு நான் நினைச்சேன், நான் உணர்ந்தேன். நான் இறந்து போயிட்டா வருஷத்துக்கு இருக்கிற உத்தரவாதத்தோட வாழ்றேன்.
என்னையும் மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போறேளா?
யாரும் யாரையும் அழைச்சிட்டு போக முடியாதுடா. வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையா விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகள். இப்படிப்பட்டவைகளைச் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறேன். பாபோகம் பாபகர்மாணம் பாபாத்மா பாபசம்பவா திரஹீமம் புண்டரீகாட்சா சர்வ பாப ஹரே ஹரே. நான் பிறப்பிலே பாவி, பாவம் செய்பவன், பாவமாயிருப்பவன், பாவிகளில் பிரதான பாவியான என்னை பாவத்திலிருந்து காப்பாற்றுன்னு அர்த்தம். ஹரிஹரேன்னா கடவுளே என்னை காப்பாற்றுன்னு அர்த்தம். ஆனா அந்த கடவுள் யாருன்னு சொன்னவாளுக்கு தெரியல, அதனால சொல்லல. அதுக்கு சொல்லப்பட்ட அழகான ஜபந்தான் பிரகதாரண்யக உபனிஷத்து சொல்றது. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தங்கமய. இதுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கே தெரியும்.
நான் முக்தி அடையணும்னா என்னனோ?
ஹரிஹரே, ஆண்டவனே என்னை காப்பாற்று. அந்த கடவுள் தன்னையே பலியாக கொடுத்து பாப விமோசனம் தருவார்னு எல்லா வேதங்களும் உபனிஷதமும் சொல்றது. ஆனா இன்னைக்கு வழிபடுற எந்த கடவுளோட பேரும் அதுல குறிப்பிடப்படல. அவதாரங்கள் பற்றிய எந்த ஆதாரமும் வேதங்கள்ல இல்ல.
சாமவேத தண்டிய மகாபிராமணம் என்ன சொல்றதுன்னா, பிரஜாபதி தேவாபியம் ஆத்மானம் யஜ்ஞம் கிருத்வ பிராயச்சித். மனித குலத்தை மீட்பதற்கு பிரஜாபதி தன்னைத்தானே பலியாக கொடுப்பத்தோம். தன்னையே பலியாக்கி நமக்காக உயிரை விட்டது யாருன்னு தெரியலையா? அவர் வேற யாரும் இல்ல, நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்க சிலுவையிலே அறையப்பட்டு உயிரை விட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர்தான் பிரஜாபதி. பிரஜாபதி யஜ்ஞயாக.
நான் இப்ப என்ன செய்யணும்னா?
நீ முழுசா உன்னை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாவ மன்னிப்பு பெறணும். அவரை உன் சொந்த ரட்சகரா ஏத்துக்கணும்.
நான் அதுக்காக என்னெல்லாம் தியாகம் செய்யணும்?
உன் முழு இருதயத்தை மட்டும் அவருக்கு கொடுத்தா போதும். அவர் வேற எதையும் எதிர்பார்க்கல. நீ உன் ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் கைவிடணுங்கிற அவசியம். நீ நெத்தி கட்டுக்கலாம், பூ வச்சுக்கலாம், மடிசாறு கட்டிக்கலாம், எதுவுமே அவருக்கு தீட்டு கிடையாது. இதெல்லாம் நம்ம கலாச்சாரம் ராஜம்மா. நம்ம கிட்ட சுத்த மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மத்தேயு பதினஞ்சு பதினொன்னு பதினெட்டுல வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
நான் பிரஜாபதிய என்னோட கடவுளா முழு மனசோட ஏத்துக்கிறேன்னா.
ஜெபம் பண்ணலாமா?
ம்
நான் சொல்றேன், நீ திருப்பி சொல்றியா?
ம்
எங்களை அதிகமாய் நேசிக்கும் ஜீவனுள்ள பிதாவே.
எங்களையுமாய் நேசிக்கும்.